நான் என்னுடைய திருச்சபையிலே இருக்கும்போது, சின்ன பையனா இருக்கும்போது, பதினாலு வயதிற்கு முன்பாக அபிஷேகத்திற்காக ரொம்ப ஜெபம் பண்ணி இருக்கிறேன். ஆனா அந்நிய பாஷை வரத்தோட எனக்கு வந்து அபிஷேகம் கிடைக்கல. அப்போ பைபிள் காலேஜில் வந்ததுக்கு பிற்பாடு எல்லாருமே அந்நிய பாஷையில நிறைஞ்சு ஜெபம் பண்றதை பார்த்து எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு காத்திருப்பு ஜெபம் அப்படின்னு வைப்பாங்க. அந்த காத்திருப்பு ஜெபத்துல வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு சேப்பலுக்குள்ள போயிட்டோம்னா ஒன்பதரை மணி வரைக்குமே நடக்கும். அந்த ஒன்பதரை மணி வரைக்குமே நேர் முழங்கால நின்று அபிஷேகத்திற்காக கெஞ்சுவேன். ஆனா ஒரு ஆண்டு முழுக்க எனக்கு அபிஷேகமே கிடைக்கல. அப்போ ஒரு நாள் நான் உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நான் ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன், எனக்கு இன்னும் அந்நிய பாஷையின் வரத்தோட அபிஷேகம் கிடைக்கல, நான் அதை வாஞ்சிக்கிறேன், எனக்கு கிடைக்காதா, எனக்கு நீங்க தரமாட்டீங்களா? அப்போ என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ஒன்பதாவது வகுப்பு படிக்கும்போது ஒரு ஒரு ஒன்பதாம் வகுப்பு என் கூட படிச்ச ஒரு பையன் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னான். அப்போ வந்து ஏன் இந்த மனுஷனை அப்படின்னு பார்த்தா, ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது நானும் எங்க அண்ணனும் வீட்டை விட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது எங்க அண்ணனை வந்து என் எங்க அண்ணனும் நானும் ஒரே கிளாஸ், அவர் ஃபெயில் ஆயிட்டாரு, அதனால நாங்கள் ரெண்டு பேருமே நைன்த்து தான் படித்தோம். அப்போ எங்க அண்ணனை வந்து அந்த பையன் வந்து அடிக்கிறான். அடித்த உடனே எனக்கு ரொம்ப கோபம் தாங்க முடியாம நானும் அவரை அடிக்கிறேன். இப்போ மூணு பேர் சண்டை போட்டு ஸ்கூலுக்கு லீவ் லேட்டாக போனதுனால வாத்தியார் வந்து மூணு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்தா அன்னைக்கு அந்த பையனிடத்துல பேசினது, அதுக்கப்புறம் பேசவே இல்லை. டென்த்து முடிச்சுட்டு நைன்த்து முடிச்சுட்டு டென்த்து முடிச்சுட்டேன். எங்கள் ஊர், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆற்றுக்கு தான் குளிக்க போவோம். அவன் அந்த பக்கம் நின்று குளிப்பான், நான் இந்த பக்கம் நின்று குளிப்பேன். ஆனால் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டோம். ஆனால் எங்கள் அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஒரு வாரத்துக்குள்ளே போய் தோளில் கை போட்டு பேசிட்டு இருக்கிறான். எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஏன்டா உனக்காக தான் நானே சண்டை போட போனேன், நீ என்னடான்னா இன்னைக்கு அவன் தோளில் கை போட்டு போற, இது உனக்கு நியாயமா இருக்கா? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எங்க அண்ணன் அதை குறித்து கேர் எடுக்கவே இல்லை. ஆனா எனக்குள்ளே இருந்த அந்த பகை வளர்ந்து நான் அவன்கிட்ட பேசவே இல்லை. அப்ப ஆண்டவர் காண்பித்தார் அந்த மனுஷனை. நான் வந்து அந்த இயர் பைபிள் காலேஜிலேருந்து ஊருக்கு போகும்போது எப்படியாவது இந்த மனுஷனை சந்திச்சு, ஆண்டவரே நான் மன்னிப்பு கேட்டுறணும், எப்படியாவது என் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு அதே மாதிரி குளிக்க போறேன். ஆப்போசிட்ல அந்த வயலுடைய வரப்புல அவர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. உடனே மனசுல நினைச்சேன், ஆண்டவரே நீங்க தான் கொண்டு வரீங்க, இன்னைக்கு கண்டிப்பா நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பேன். என்னை பார்த்த உடனே அவர் அடுத்த வரப்புக்கு போயிட்டாரு. நான் அடுத்ததுக்கு போனேன். போய் நேராக அவருடைய கையை பிடிச்சி, என்னை மன்னிச்சுக்கப்பா, என்னை மன்னிச்சுக்க, நான் தெரியாம உங்ககிட்ட சண்டை போட்டேன், நான் இப்ப ஏசப்பா பிள்ளையா மாறிட்டேன். அன்றைக்கு அவரிடத்துல மன்னிப்பு கேட்டு ஒப்புரவானே. நீங்க நம்ப மாட்டீங்க, அடுத்த மாதம் ஃபர்ஸ்ட் மாதம் நடந்த அந்த காத்திருப்பு கூட்டத்திலே கர்த்தர் என்னை அபிஷேகித்தார். அவருடைய அந்நிய பாஷையின் வரத்தோடு ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார். அந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். நீங்கள் மன்னித்து பாருங்கள். நீங்கள் மன்னித்த உடனே ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? யார் மேலையும் கசப்பு என்கிற ஒன்று இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க பாடும்போது பாடணும், எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவேன், யார் மேலும் கசப்பு இல்லப்பா, எல்லாருக்காகவும் மன்றாடுவேன். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை என்னைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க உங்க வாயினால அறிக்கை செய்றீங்களோ அன்னைக்கு தான் உண்மையாகவே நீங்க ஆண்டவருடைய பிள்ளை. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மனசார நான் மன்னிக்கிறேன். இயேசு அவ்வளவு வேதனையின் மத்தியிலையும் அந்த வார்த்தையை பேசினது உங்களுக்காக தான் பிரதர், சிஸ்டர், உங்களுக்காக தான் சிஸ்டர். கர்த்தர் சொல்றாரு, பரவாயில்ல மகளே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அந்த மனுஷன் உங்களுக்கு தீங்கு செய்ததுனால ஒன்னும் தோல்வி ஆகலையே. இல்ல, ஆண்டவர் மன்னிச்சா பெரிய இரக்கத்தை கர்த்தர் தருகிறவர். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை மேல தட்டி, ஒரு நாளும் வீணாகாது, நான் ஓடும் ஓட்டம் நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாதே, ஒரு நாளும் வீணாகாதே. அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல பாடுவோம். அவமானம் நிந்தை எல்லாம் அனுதின உணவு போல, பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலன் தரும் ஊட்டச்சத்து. பழிச்சொல் எதிர்ப்பு எல்லாம் பலன் தரும் ஊட்டச்சத்து. கைகளை மேல தட்டி தொடர்ந்து ஓடு, விட்டு விடாதே,
ஜெபம் செய்வதை
நீ மறந்து விடாதே, தொடர்ந்து ஓடு, நீ விட்டு விடாதே,
ஜெபம் செய்வதை
நீ மறந்து விடாதே, ஒரு நாளும் வீணாகாது. நான் ஓடும் நான் செய்யும் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாதே, ஒரு நாளும் வீணாகாது. ஹல்லேலூயா.
உங்களுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு பொருத்தனை எடுங்க. எல்லாரையும் நான் என்ன பண்ணுவேன்? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. மன்னிக்கிறதுல தாமதமா இல்ல, மன்னிக்கிறதுல தாமதமா இல்ல. எப்போ அந்த வலியோடையே, அந்த வலியை சுமக்கும் போதே என் ஆண்டவர் மன்னிச்சாருப்பா. என் ஆண்டவர் வந்து பரலோகத்துல போய் அவனை மன்னிக்கல, உயிர் தெழுந்த பிறகு அவனை மன்னிக்கல. எப்ப மன்னிச்சாரு? நீங்க இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் சொல்லலாம், பாஸ்டர் நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன், மன்னிக்கலன்னு நான் சொல்லலை, ஆனா எனக்கு கொஞ்சம் வலி ஆறட்டும் பாஸ்டர், எனக்கு கொஞ்சம் காயம் ஆறட்டும், நான் இப்ப என்னுடைய இருதயம் ரணமா இருக்குது, நான் இப்ப மன்னிக்க முடியாது, ஒரு ஒன் இயர்ல மன்னிக்கிறேன், ஒரு சிக்ஸ் மந்த்ல மன்னிக்கிறேன், ஒரு மூணு நாள்ல மன்னிக்கிறேன். இல்ல இல்ல இல்ல, ஆண்டவர் யாரோ ஒருத்தரிடத்தில் ரொம்ப தெளிவா பேசுறாரு, கையை பிடிச்சு, நீ மன்னிக்க வேண்டியது காயம் மாறினதுக்கு பிற்பாடு இல்லை. எப்ப மன்னிக்கணுமாமா? கேட்கல. என் காலில் ஒருத்தவங்க மிதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா வலிக்கும் போது நான் உங்களை மன்னிக்கணும். அந்த வலி முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை பேர் வேணாலும் மன்னிக்கலாம். ஆனா வலியோட மன்னிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் யார் அப்படின்னா என் தேவனுடைய பிள்ளைகள், என் தேவனுடைய பிள்ளைகள். சோ நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பேசின முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று.